என்ன மைனி, சீர்வரிசெல்லாம் ரொம்ப கம்மியா இருந்த மாதிரி இருக்கு. ஏன் கூட கொஞ்சம் எடுத்துட்டு வரலாம்ல?
நீங்க பெரிய ஆளு தானே, சொல்லுங்க. எங்க அண்ணி வயிறை பார்த்தா என்ன பிள்ளை பிறக்குன்னு?
எந்த பிள்ளைனாலும் சரிம்மா, நல்லபடியா பிறந்தா அது போதுமே.
அதுவும் சரிதான். ஆனா
ஏம்மா, இன்னும் ரெண்டு மாசத்துல பிள்ளை பிறக்க போகுது. ஒண்ணு ஆம்பளை பிள்ளை பிறக்கும், இல்லன்னா பொம்பளை பிள்ளை பிறக்கும். ஏதோ ஒரு பிள்ளை பிறந்துட்டு போட்டுமே.
கரெக்ட் பயல, எங்களுக்கு தெரியாது, சொல்ல வந்துட்டான்.
என்ன மாலா, இருக்கிற நகையெல்லாம் அள்ளி போட்டுட்டு வந்திருக்கா போல. இங்க யாருக்கு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னே தெரியலையே.
ஆமா, ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் வருவாங்க, நகையை தானே பாப்பாவ, அதான் இருக்கிற நகையெல்லாம் எடுத்து போட்டேன்.
ம்ம், நகைய போட்டுட்டா மட்டும் போதும், என்ன அளவா தானே இருக்காவ.
பொறாம பிடிச்சவ என் நகையே கண்ணு வைக்கிற பாரா. இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே சுத்தி போட்டுருணுப்பா.
என்ன மைனி, சீர்வரிசெல்லாம் ரொம்ப கம்மியா இருந்த மாதிரி இருக்கு. ஏன் கூட கொஞ்சம் எடுத்துட்டு வரலாம்ல? என்ன சம்மந்தி, நாங்க தான் எல்லா பொருட்களும் கொண்டு வந்திருக்கோமே.
கிழவி, ஒரு நல்ல ஃபங்க்ஷன் ஏதாவது ஆரம்பிச்சிடக்கூடாது. நீனும் உன் மொபைலும் ஒரு ஏழரை இழுத்துருவீல.
தப்பா நினைச்சுக்காதுங்க சம்மந்தி, கூட கொஞ்சம் பொருள் கொண்டு வந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்ல.
ஏன் கூட கொஞ்சம் பொருள் கொண்டு வந்தா உங்க மொபைலுக்கு கொடுத்து விடலான்னு பாக்குறீங்களோ? ஐய, எங்க அப்பா மைண்ட் வாய்ஸ்ல பேசுறதெல்லாம் இப்படி வெளிப்படையா பேசுறவள என்னத்த சொல்ல.
ஓஹோ, அப்ப உங்க மொவளுக்கு மட்டும் தான் கொண்டு வந்திருக்கேன்னு நீங்க சொல்லாம சொல்றிய. ஏன் அப்ப உங்க மொவளை மட்டும் வச்சு நீங்க ஃபங்க்ஷனை முடிச்சிட்டு போக வேண்டியதானே? எதுக்கு எங்களெல்லாம் கூப்பிடணும்?
நான் யாரையும் கூப்பிட வேண்டான்னு தான் சொன்னேன். என் மொவ தான் என் மாமியாரை கூப்பிடணும் நாத்தனாரை கூப்பிடணும்னு ஒத்த காலில் நின்னா. எங்க அப்பா கிட்ட ரகசியமா சொன்னதெல்லாம் இப்படி வெளிப்படையா பேசுறாரு. இவளுக்கு இனிமே என்ன பத்தி என்ன நினைப்பாள்வ? எப்பா நீங்க கொஞ்சம் சும்மா இருங்கப்பா. சின்ன பொண்ணு, உன் நாத்தனார கொஞ்சம் வாயை மூட சொல்லு. அவ பேசாம இருந்தா நான் ஏன் பேச போறேன்?
என்னங்க இது, நம்ம பிள்ளைக்கு வளகாப்பு நடக்குது, சந்தோஷமா எல்லாரும் சேர்ந்து நின்னு அந்த பிள்ளைக்கு நடத்தி கொடுப்போம்.
இந்த பங்கனை இவளுக்கு எப்படி நடத்த விடுவாள்வனே தெரியலையே. ஐயோ கடவுளே, பங்கன் ஆரம்பிக்க முன்னாடியே சண்டை போட்டு முடிச்சிருவா போல இருக்க. யோ ஒன்னதான் இருக்கிறியா இல்ல கனவு உலகத்துக்கு போயிட்டியா? ஆ சொல்லு சின்ன பொண்ணு. என்னங்க இவங்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சிட்டு கிடக்காவ, நீங்க என்னன்னா ஆடியன்ஸ் மாதிரி பாத்துக்கிட்டே இருக்கிறிய. ஒரு வார்த்தை சத்தம் போடுங்களேன்.
புருஷனை ஏவி விடுறா பாருங்களேன்.
என்ன சின்ன பொண்ணு, உன் புருஷன் என்ன சொல்ல போறாரு? எம்மா சும்மா இருமா, என் மாலா சும்மா இருமா, இதைத்தானே சொல்ல போறாரு, வேற என்ன சொல்ல போறாரு? கரெக்டா சொன்னீங்க மாமா, நான் இததான் சொல்ல வந்தேன்.
மானம் கெட்டவன, அந்த கிழட்டு பையன் உன்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கான், நீ என்ன பல்ல காட்டிட்டே இரு. என் லூசு பயல, உன் பொண்டாட்டி வழி ஆளுதான், நீ செத்துறியே.
அச்சோ அம்மா, மெதுவா பேசுமா, சத்தம் போடாத. பக்கத்துல என் மாமியார் நின்னுட்டு இருக்கலாம்.
இருக்கட்டும்ல, உன் பொண்டாட்டி அவ அம்மா வீட்டுக்கு போன பிறகு உனக்கு இருக்குல்ல. அம்மந்தி, ஃபங்க்ஷனை ஆரம்பிச்சிருவோமா? ஆமா ஆமா, ஆரம்பிங்க, பிறகு எதுக்கு நிக்கும்?
கிழவி, எங்க அப்பா அம்மானா உனக்கு இலக்காரணமா போச்சு என்ன? அதான் கிழவி, உன்னை பழிவாங்க உன் மவனை வெச்சு செய்யறேன்.
மாப்பிள, சின்ன பொண்ணுக்கு நீங்க மாலை போட்டு விட்டுருங்களேன்.
அத்தை நானா? ஏன் பெரியவங்க நீங்க போடுங்க தே.
பரவாயில்ல மாப்பிள, சின்ன பொண்ணுக்கு முதல்ல நீங்க போடுங்க.
ஆ சரிதே. என்னங்க இந்த மாலைய பார்த்தா உங்களுக்கு ஏதாவது ஞாபகத்துல வருதாங்க? மாலைனாலே எனக்கு ஞாபகம் வர ஒரே விஷயம் என்ன தெரியுமா? சொல்லுங்க சொல்லுங்க. சின்ன வயசுல நானும் என் மாமா பொண்ணும் மாலையெல்லாம் மாத்தி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி விளையாண்டு இருக்கோம்.
ப்பு, அப்போ நம்ம கல்யாணத்தை அன்னைக்கு நீங்க என் கழுத்துல மாலை போட்டது உங்களுக்கு ஞாபகத்துல வரல? சின்ன பொண்ணு மறந்துட்டேன்டி. ஆஹா, கல்யாணத்தை அன்னைக்கு போட்ட மாலை இவருக்கு மறக்குதான். சின்ன வயசுல மாமா பொண்ணு கழுத்துல போட்ட மாலை மட்டும் இவருக்கு ஞாபகத்துல இருக்கான். ஆ, அது வந்து சின்ன பொண்ணு. உவன வீட்டுக்கு வருவல, உனக்கு இருக்குடா. சின்ன பொண்ணு, மாப்பிள்ள ரொம்ப அதிர்ச்சியா நின்ன மாதிரி இருக்காரு. அதுவாப்பா, வளகாப்பு முடிச்ச உடனே நான் நம்ம வீட்டுக்கு போயிருவேன்ல, அதான் அவர் அந்த ஷாக்ல இருந்து மீண்டே வரல. என்னங்க? ஆ, ஆமா மாமா, ஆமா ஆமா.
என்னதோ குசு குசுன்னு பேசணும், அதுக்கப்புறம் எங்க அண்ணன் மிரண்டு போய் இருக்கானே, என்னதை பேசி தொலைச்சாலும் தெரியலையே.
மாப்பிள, சின்ன பொண்ணுக்கு வளையல் போட்டு விடுங்க.
அச்சச்சோ, அடுத்தது வளையலா?